நான் விடாமுயற்சி பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்தோம், சேர்ந்து தானங்க பார்த்தோம்.
சரி, பார்த்தோம். ஓ, அப்புறம் என்ன புதுசாக கேமராவில் வந்து அடிக்கிறீங்களா? சரி சரி சரி. ஆமாம், எனக்கு படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு?
ஆமா, எனக்கு நல்லா இருந்துச்சு.
ம்.
அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பு அதை பற்றி அவங்க ஸ்ட்ராங்காக டு அந்த கண்டென்ட்னா கண்டென்ட்டோட அது நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ பண்ணியிருந்தாங்க. சரி சரி சரி. இப்போ என்னன்னா, எனக்கு அந்த படத்துலேயே எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு இடம், அந்த படத்தோட கதை வந்து இவங்க வந்து பிரேக் டவுன் சொல்கிறாங்க.
ஆமாம்,
பிரேக் டவுனோட கோர் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி படலை.
ஓகே
எனக்கு எப்படின்னா, அது ஒரு லவ் ஸ்டோரி. லவ் ஸ்டோரியில் அந்த ப்ராப்ளத்துக்குள்ளே பிரேக் டவுனை வச்சுருக்காங்கன்னு பட்டுச்சு.
ஓகே, அது ஒரு லேயராக மட்டும்.
பிரேக் டவுன்லாம் வேற மாதிரி கூட அவங்க வந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு பட்டுச்சு.
ஓகே ஓகே,
அது மெயினாக எனக்கு லவ் ஸ்டோரியாக பட்டுச்சு. அவங்க அந்த ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று ரிவீல் பண்ணுறாங்கல்ல, அதுதான் மெயின் ஸ்டோரி எனக்கு பட்டுச்சு.
ஆமாம், கரெக்ட். அதுதான் அந்த படத்தோட அடிநாதமே சொல்லலாம்.
ஆ ம்
அந்த லவ் வந்து ஃபுல்லாகவே வர மாதிரியே காட்டிட்டு இருப்பாங்கல்ல, பேரலாக அது வந்து அவங்க எப்படி இருந்தாங்க 10 years 12 years அவங்களோட பாண்டிங் எப்படி இருந்துச்சு, அது கடைசி அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த வந்துட்டே இருக்கும்.
ம் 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 ம்
லவ் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி. அதுக்கு ஆக்ஷன்றது செகண்டரி, லவ் ஸ்டோரி தான் இது.
ம் ம்.
இந்த படம்
இப்போ காதல் புனிதமானதுங்கிறீங்களா?
<laughs> புனிதம்னு ஒன்று இருக்க முடியாதுல்ல, எல்லாமே மாறிட்டு இருக்கக்கூடியது, சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு.
இல்லை, அதுதான் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது நம்ம தமிழ் சினிமாவில் என்ன பண்ணுவாங்க பொதுவாக, இது மனித உணர்வுக்குள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஆமாம் ஆமாம்
கமலஹாசனே சொல்லிட்டாரியா அப்படின்ட்டு. என்னன்னா, எல்லா காதலும் புனிதமானது. அதாவது நான் புனிதமான காதல், புனிதமான காதல்னா என்னது?
ஆமாம்
புனிதம்னா ஒரு பியூரிட்டி கிடையாது, that doesn't change தான் புனிதம்.
ஆமாம்,
எல்லா புனித பிம்பத்தையும் பெரியார் வந்து அடிச்சு உடைக்கிறாரு.
உடனே
பெரியார் இல்லை, ஒரு மாற்றத்துக்கான விஷயங்கள்.
ஆமாம்
இப்போ மார்க்சியமுமே ஒரு இயங்கியால தான் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்கும்.
பார்க்குறோம்.
அது வந்து காதலுக்குமே பொருந்தும்.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப பிடித்தமான அந்த Trisha வோட டைலாக் ஒன்று இருக்குது.
ஓகே,
Arjun வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தான், இப்போ வேற மாதிரி இருக்கான்.
ஆமாம், மாறிட்டு இருக்கேன்.
இந்த லவ் வருஷம் 12 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பாங்கிறத பார்ப்போன்ட்டு Trisha சொல்லுவாங்க.
ஆமாம்,
படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக்கே அதுதான்.
கரெக்ட். ஆமாம், ஏன்னா எவ்ரி
லவ்ங்கிறத சேஞ்ச் ஆகக்கூடிய, with subject to change.
change அது அப்ட்ராக்டாக அது இப்படி தாங்க இருக்கும், எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க அப்படிதான் அப்படின்னு இல்லாமல் மாறும்.
ஆமாம். இல்லை, அதாவது இதில் அப்ட்ராக்ட்னு சொல்றது புனிதமா, அது பேர் என்னன்னா எப்படி சொல்றது, மேபி நீங்கள் சொல்ற மாதிரி அப்ட்ராக்ட்டுங்கிறது
புனிதம் அதான் அப்ட்ராக்ட்னா நம்ம ஆடியன்ஸ் புரிஞ்சு எல்லாரும் நம்ம ஜென்ரல் லைஃப்ல புரிஞ்சு போல, இது மாறாதுங்க, ஒன்ஸ் வந்துருச்சா அவங்க தான் கடைசி வரைக்கும்.
புனிதமானது. அது வந்து அது பேர் என்ன சொல்லுவாங்க, இம்மார்டல்.
ஆ இம்மார்டல் கிடையாது.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆமா
மனுஷனே இம்மார்டல், மனுஷனே போயிடுவான். அதுக்கப்புறம் எங்கே அந்த லவ் எப்படி நினச்சிக்கிட்டே இல்லாத மனுஷன் எப்படி நினச்சிக்கிட்டே இருப்பான்.
ஆமா ஆமா
இல்லை, ஏதோ ஒரு இடத்துல லவ் வந்து ஆஃப் ஆயிரும் தான். ஏன்னா அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் பொதுவாக, கணவனுக்கும் மனைவிக்கோ லவ்வர்ஸ்க்கோ வேற வேற இன்புட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா,
இப்போ இவரோட அறிவு வேற மாதிரி மாறும், ஒரே ஃப்ரீக்வன்சியில் மாறும்னு சொல்ல முடியாது.
கரெக்ட்,
ஒரே பஸ்ஸில் போகிற வரைக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி, வெளில இறங்கிட்டாங்கன்னா அவங்க வேற ரூட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி மாறும். அப்போ வேற ஒன்று பிடித்தமானதா, இது பிடிக்காததா, இது புரிவலே, இது அது பேர் என்ன, கண்டிப்பாக தேவையானதா, இன்னொன்று தேவையில்லாததா மாறி போகும்.
மாறா. ஆமா
இப்படி தான் உறவுகள் வந்து இருக்கும்.
இருக்கும்.
அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த இடம் அந்த லவ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு, சேஞ்ச் ஆகுது, சேஞ்ச் ஆகுது, சேஞ்ச் ஆகுது, திடீர்னு பிரிஞ்சிருது. ஸோ அது பிடிச்சிருந்துச்சு.
அதுக்கப்புறம் நடக்கக்கூடியதான் அந்த. ஆமா.
அதுக்கு நடுவில் அந்த அந்த பிரேக் டவுனோட ட்ரீட்மெண்ட்டு.
ஆமா.
இந்த கதையை மணிகண்டனை வச்சு கூட எடுக்கலாம். எப்படின்னா லவ், மேரேஜில் ப்ராப்ளமு, அந்த பிரச்சனையை வேற பிரச்சனையை காட்டினா இது வேற கதை, ஆக்ஷன் மூவி கிடையாது.
ஆமா. ஆமா.
அப்போ மெயின் கதை மாற்ற முடியாதுல்ல, அதுதான் அந்த லவ்ங்கிற அந்த இடம் மாறல.
லவ்.
உள்ளுக்குள்ள ட்ரீட்மெண்ட் தான் பிரேக் டவுனோட ட்ரீட்மெண்ட்டில் அது இருக்கதை நான் பார்த்தேன்.
ஆமா.
நான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த கதை வந்து பிடிச்சிருந்துச்சி. அதை தாண்டி ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஒரு இடத்துக்கு அது போகுது. இல்லை இன்னொன்று இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கிறதுக்கு உண்டான இன்னொரு காரணமுமே இருக்குது.
ஆமா. ஓகே.
விடாமுயற்சி அப்படி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ, அதுவும் மேல் சாவன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு, அது பேர் என்ன, டாக்ஸிக் மேஸ்குலின் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த டாக்ஸிக் மேஸ்குலின் இருக்கக்கூடிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஒரு பெரிய மாஸ் ஹீரோ.
ஹீரோ.
ஒரு வரலாறுலாம் அஜித் எப்படி வருவார்னு பார்த்துருக்கோம்.
ஆமா. மங்காத்தா.
டக்குன்னு தன்னோட ஆண்மையை ப்ரூவ் பண்ணுறதுக்காக பிடிக்கலங்கிற பொண்ணை போய் ரேப் பண்ணிட்டு வருவார். தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ் எல்லாம் உலகம்.
இருங்க.
மங்காத்தால அவர் திட்டுவார், அந்த ஹீரோ லக்ஷ்மி ராயை திட்டுவார்.
லக்ஷ்மி ராய். ஆமா.
அதே மாதிரி போகிற போக Trisha தள்ளி விடுவார், ஆடியன்ஸ் கிளாப்ஸ் அடிப்பாங்க. ஏ என்ன உலகத்தோட இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். அதாவது நீங்கள் மோசமான ஆளாக இருந்தால் கூட ஒரு ஆம்பளத்தனமாக, அதாவது இதில் சொல்லுவாங்க லப்பர் பந்தில் அப்படி இருந்தால் கிளாப்ஸ் மாஸ் ஹீரோ இருக்கிற பட்சத்தில் விசில் பிரித்து எடுக்கிறாங்க.
ஆமா.
நேர்கொண்ட பார்வை அஜித் நடிச்சிருந்தார் டிஃப்ரெண்ட்டாக. இவங்க என்ன சொல்லிட்டாங்க வெளில வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, பொம்பளைங்க அவர் சர்க்காசமாக சொன்னது எல்லாத்தையும் பொண்ணுகளை இப்படி தான் இருக்க சொல்கிற தலை அப்படின்னு சொல்லி பேசுகிற குரூப்லாம் இருக்காங்க நம்ம ஊரில் இருக்காங்க.
<laughs> ஆமா, சேஃப்டியா இருக்கணும். அவங்க தான் அப்ப இதா இருக்காங்க.
அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு மாஸ் ஹீரோ. இது வந்து எப்படின்னா நம்ம ஒரு இந்த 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 படத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இதை வந்து சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறப்ப ஸ்பாய்லர் கூட ஆகலாம், அதுக்கு ஒரு நான் டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன்.
ஆமா. ஓகே.
அந்த மாஸ் ஹீரோ அப்படிங்கிறப்ப அந்த மாஸ் ஹீரோ லவ் பிரேக்கப் ஆகுது, அது ஓகே, அதெல்லாம் கூட ஓகே. லவ் ஹீரோ கிடையாது அவர் mass hero, he's mass hero.
ஆமா.
அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க டெமி காடு, ஒரு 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 கடவுளுக்கு உண்டான இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒய்ஃப் வந்து வெறுத்து டைவர்ஸ் பண்ணுது.
ஆமா.
மாஸ் ஹீரோ எப்படி ஏ என்ன கதையை தப்பாக இருக்குன்னு.
இல்ல, டைவர்ஸ தாண்டி அஃபயர் இருக்குன்னு சொல்லி அதுதான்.
அதுதான் அதுதான் இது ஸ்பாய்லர் தான். ஆனால் என்னன்னா சிக்கல் என்னன்னா நம்ம ஊரில் சில விஷயங்களை விளக்க வேண்டியது இருக்குது. ஏன் இது நல்ல படம்னு விளக்க வேண்டியது இருக்குது, அதுக்காக இது சொல்லப்படுது.
ஓகே.
ஓப்பனிங் சீன்ஸ் ஃபுல்லாக அடி வாங்குறது ஹீரோ. அந்த ஒய்ஃபு, அதுவும் இவர் வந்து யாருக்காக போய் ஒய்ஃபை காப்பாற்ற போறாரு, ஒய்ஃபை அது கடத்திடுறாங்க, ஒய்ஃபை காப்பாற்ற போறாரு. நார்மலாக ஒய்ஃபை காப்பாற்றுறது இருந்தால் இது சாதாரண கதை.
ஆமா.
அந்த ஒய்ஃப் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் பண்ண போகிற ஒய்ஃப். அப்படியா அப்படிங்கிறப்ப ஆச்சரியம் ஆகுது. அதுக்கடுத்து ஒரு லேயர் போடுறாரு, அஃபேர் வச்சிருக்கிற ஒய்ஃப்.
ஆமா.
இது வந்து அப்போ இது வந்து பிரேக் டவுன் கிடையாது. இந்த கதை டோட்டலாக is a romantic story.
அதாவது இந்த இப்படி இருக்கிறவங்க மேலே ஹீரோ ஒரு லவ் வைக்கிறார் அப்படிங்கிறப்ப அந்த அந்த படம் வந்து ஒரு வேற ட்ராக்ல இருக்கு.
ஆமா.
இது வந்து வேற மாதிரி ரெண்டு பேர் ஹீரோ ஹீரோயின் சேர மாதிரி கூட வைக்கலாம் அந்த படத்தில். ஆனால் ஹீரோயின் கடத்தப்படுறப்ப அது பிரேக் டவுனோட ட்ரீட்மெண்ட் கிடைக்குது.
இதாகுது.
ஓகே, ஒரு மாஸ் ஹீரோ இந்த மாதிரியான அஃபேர் இருக்கிறப்ப யோசிச்சு பாருங்க, அந்த இமேஜுக்கு என்னது இவரை வச்சு இது பண்ணிட்டாங்கன்னா அந்த எதிர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இன்னொரு மாஸ் ஹீரோட ஃபேன்ஸ் கலாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்க ஃபேமிலி வச்சே கலாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆமா.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
நம்ம நம்ம தியேட்டர்லேயே பார்த்தோம் எவ்வளோ பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி திட்டிக்கிட்டு
எவ்வளவு ரிஸ்க்கான ஃபேக்டர்ஸு. ஆமாம், கடைசி ஷாட்ல அந்த அவங்க லவ் உணராம ஆடியன்ஸு அது வரைக்கும் கிளாப்ஸ் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு அஜித் சார் சண்டை போட்டால் பிடிக்குது, விசில் அடிக்கிறாங்க, அதை டக்கு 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 கடவுளே அஜித்துன்னு கத்துறானுங்க. அதெல்லாம் சரி. ஆனால் அந்த கதை என்ன சொல்லுச்சு உனக்கு அது புரிஞ்சான்னு கேட்டால், Trisha திருப்பி வரப்ப ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அஜித் சொல்லுவார், நான் மங்காத்தால அவர் கற்றுக் கொடுத்த விஷயம் அவருக்கே வருது.
திருப்பியும் ரிவர்ஸ்ல
அவளை இது அவங்கள வந்து பயங்கரமாக Trisha வை திட்டுறானுங்க. என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா நம்ம சமூகம் ஃபுல்லாக காதல் புனிதமானதுன்னு சொல்லி பழக்கப்படுத்தப்பட்ட சமூகம்.
ஆமா.
ஒருவனுக்கு ஒருத்தி, அது ரைட்டு, ஓகே. நான் என்னன்னா அதுக்காக பிளே பாய் போஸ்ட் மாடர்னிஸ்ட் மாதிரி போகணும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது தான் என்ன.
சொல்ல
ஆனால் யாருக்கு வேணாலும் யார் மேலே வேணாலும் எப்போ வேணாலும் விருப்பம் வரலாங்கிறதும் இன்னொரு ஆங்கிள் இருக்குது. அதுக்காக அதை ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு ஒரு 10 பேர் பின்னாடி போகிறது அது தப்பு.
வேண்டாம்.
அதை வந்து நாங்கள் என்டார்ஸ் பண்ணலை.
அது ஏதோ முடிச்சுக்கோ
தெளிவாக சொல்லணும் என்னன்னா, அதை தாண்டி அப்படி ஒன்று இருக்குது. ரெண்டாவது அவங்க வந்து அதை சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணுறாங்க.
செட் ஆகல,
அவர் அஜித் அதை வந்து ஓகே சொல்கிறாரு.
அக்செப்ட் பண்ணாமா
அது சொல்கிறார் ஒரு இடத்துல, நீ அதை எங்கிட்ட சொன்ன அதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் அப்படிங்கிறாரு.
கட்ஸ். ஆமா,
இந்த கான்வர்சேஷன் தமிழ் சினிமாவில் சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா தமிழ் சினிமாவில் ஏன் இந்தியன் சினிமாவில் இவ ஜாதி பார்த்தா கல்யாணம் பண்ணுறாங்க, பொண்ணு வந்து ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடிய, இது பொண்ணு வந்து என் பொருள்பா அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மாஸ் ஹீரோ மாஸ் ஆடியன்ஸ்ட இது ஓப்பனாக பேசுறது இருக்கு பாருங்க.
ஒரு சொசைட்டி
நாளைக்கே வருவாங்க, அஜித் அவர் பொண்ணுக்கு இப்படி செஞ்சா ஒத்துக்குவாரா, அஜித் ஒய்ஃப் இப்படி செஞ்சா ஒத்துக்குவாரா அப்படிலாம் கேட்கறதுக்கு ஒரு குரூப் இருக்கும், கண்டிப்பாக இல்லாமல் இருக்கும்.
நல்ல அது அவங்க பர்சனல்,
இப்பயும் 2-3 இன்ஸ்டாலாம் நம்ம தோழர் ஃபெரோஸ் பாபு அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. ஒருத்தர்லாம் சொல்றாரு, இது என்னப்பா இது இது திஸ் கதை வந்து டிஸ்கஸ்டிங், இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, கள்ளக்காதலை சேர்த்து வைக்கிறாங்க, என்னங்கடா இது பண்ணுறீங்க, ட்விட்டரில் எழுதுறாங்க கள்ளக்காதலர்களுக்குள்ள அடங்கிட்டு. யோசிச்சு பாருங்க, இந்த ஃபேன்ஸ் வந்து அவ்வளவு ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஃபேன்ஸ்கிட்ட இதை உரையாடலை எடுத்துட்டு போறது இருக்குல்ல, இது பாக்ஸ் ஆஃபீஸில் பேக் ஃபயர் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம், ஹீரோ இமேஜ் என்ன ஆகுது இல்லை?
அது பெரிய இமேஜுக்கே இதாகலாம்.
இது யோசிச்சோன்னா இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் விஸ்வாசத்துலையும் அவங்க வந்து ரொம்ப பிரிவில் இருப்பாங்க, ஒரு டைவர்ஸ் ஆன மாதிரி இருப்பாங்கன்னா கூட அதில் இவர் சண்டை போடுறாங்கிறதுக்காக இருப்பாங்க, அந்த ஹீரோயிசம் வேற.
இதில் வந்து இது டோட்டலாக அது நார்மலான ஒரு ஃபேமிலி லைஃப் நடக்கிறது தான். ஒருத்தருக்கு நேரம் இல்லைப்பா, ஃபேமிலி ஒய்ஃப்ட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ண நேரம் இல்லை.
ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்ல.
அந்த உலகமயமாக்கல் சூழலில் அந்த பேக்ட்ராப்பில் வச்சு இந்த படத்தை புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸு கூட பார்ட்டி கிட்டலாம் இருந்தால் கூட தனியாக அந்த ஃபேமிலி இப்போ முன்னாடி இருக்கிற மாதிரி முன்னாடிலாம் ஊர்களில் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு கின்ஸுன்னு சுற்றி சுற்றி எல்லாம் குரூப் குரூப்பாக இருக்கிறது தாண்டி இப்போ ஃபாரின்ல ஆளாளுக்கு தனித்தனியாக கடைசியில் அந்த ஒய்ஃபுக்கு இருக்கிறது அந்த ஹஸ்பண்ட் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு சூழலில் அப்போ அந்த ஹஸ்பண்ட் ரொம்ப வேகமாக வேலை செய்கிறப்ப இந்த சூழலில் காட்டப்படுது, படத்தில் காட்டப்படுது.
ஆமா. ஆமா.
கவனிக்கப்படாமல் போகிறப்ப எவ்வளோ லவ்வபுளாக இருந்த ஹஸ்பண்ட் எப்படி அப்படியே டோட்டலாக உல்டாவாக மாறக்கூடிய சூழல் இங்கே நடக்குது.
ஆமா.
அது யதார்த்தமாக நடக்குது. அதில் ரெண்டு பேரும் சண்டை வரணுங்கிறது கிடையாது. என்ன நினச்சிக்கிறாங்கன்னா சண்டை வந்து ஹஸ்பண்ட் ஹராஸ் பண்ணாலோ இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் மேலே சந்தேகப்பட்டாலோ இதனால தான் பிரிய வருங்கிறாங்க. அப்படி கிடையாது. ரெண்டு பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட பிரிய வரலாம்.
அந்த ஜேர்னில ஆமா.
அதை மெச்சூர்டாக அந்த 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 ஜேர்னி வந்து செம மெச்சூர்டான ஒரு ஒரு காட்டப்பட்டிருக்கிறது இருக்குல்ல,
ஆமா. அது நல்லாவே இருந்தது.
எக்ஸ்ட்ரா நேரம் இருக்கு.
ஆமா.
இன்னொன்று நான் ட்விட்டரில் பார்க்குறப்ப பார்த்தேன், அந்த இன்னொரு லவ்வுமே நல்லா இருந்துச்சு. Arjun ரெஜினா கசன்ட்ரா அவங்க ரெண்டு பேரும் சைக்கோ.
ரெஜினா.
அது குட்மேனுக்கு இருக்கக்கூடிய லவ்வும் ஈவல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய லவ், இவங்களுக்கு உண்டான போராட்டம் தான் கதை அப்படின்னு ஒருத்தன் மகிழ் பிரிச்சுட்டேயான்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருந்தாரு.
ஓகே.
ஆமாம், இந்த ஆங்கிள் யோசிக்கல. ஏன்னா அவங்களும் தீவிரமான லவ்வர்ஸ் தான்.
ஆமா.
இப்போ அவன் வந்து யாரையுமே பிடிக்காதுன்னு ஒரு கேரக்டரு, இந்த பொண்ணுக்கு அதே மாதிரி கேரக்டரு.
திடீர்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா, ஆமாம் அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சுல, அப்புறம் என்ன நம்ம சொல்லுவோம்ல அந்த மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி அப்படி இருந்துச்சு அவங்க பேருமே.
ஆமா. ஆமா.
நல்லா இருந்துச்சு படம். ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான வாட்சாக இருந்துச்சு. குறிப்பாக ஹீரோ வந்து எல்லார்ட்டையும் அடி வாங்குறது. அப்போ அஜித்திட்ட வந்து நார்மலான ஒரு ஒய்ஃப் வந்து கடத்தப்பட்டால் என்ன பதட்டம் இருக்குமோ அதுதான் Arjun கிற பாத்திரத்தில் அஜித் வந்து வெளிப்படுத்தியிருந்தார்.
அந்த இத ஆமா.
அந்த டயர்ட்னஸ்ஸு, அந்த மூஞ்சியில் ஒரு மாதிரியான ஒரு சோகம், ஒரு
ஆமா.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அஜித் படம் வந்து ரொம்ப ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபிலிமாக இருந்துச்சு. Trisha நல்லா பண்ணியிருந்தாங்க, ரெஜினா கசன்ட்ரா எல்லாரும் தூக்கி சாப்பிட்ருந்தாங்க, Arjun நல்லா பண்ணியிருந்தார், ஆராவு எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த அவங்கவுங்க ரோல்ஸ்க்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் பிஜிஎம் கூட நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா.
மியூசிக்கு எல்லாம் அந்த அந்த லவ், அந்த லவ்க்குள்ளேயே அந்த லேயர்ஸ் இருக்குல்ல, அந்த ஏஜுக்கு ஏஜ் அந்த லவ்வும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் மாறுது அப்படிங்கிறத போடுறது.
ஆமா.
எடிட்டிங் நல்லா இருந்துச்சு.
நான் லீனியர்ல.
சினிமாட்டோகிராஃபி வந்து டாப் நாச்சாக இருந்துச்சு.
ஆமா.
அதில் அந்த ரம்யா வந்து Trisha ட்ட ஒன்று சொல்லுவாங்க, உன்னை ஸ்லட் ஷேமிங்லாம் அவர் பண்ணல இல்லை, இதெல்லாம் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் புரியுமான்னு தெரியல. ஸ்லட் ஷேமிங்னா என்ன
ஆமா.
பண்ணலையாமே அவர், அந்த மாதிரி பேசுறது இருக்குல்ல. Trisha வந்து ரம்யாட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஸ்லட் ஷேம் கூட பண்ணல போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரம்யா வந்து இவர்கிட்ட சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதை பிடிக்கலன்னா அதை யதார்த்தம் எடுத்துகிட்டு போகிறது இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ லவ்னா ஆசிட் போய் அடிக்கிற ஒரு சூழல், அந்த மாதிரிலாம் ஸ்டாக்கிங்கு இதெல்லாம் இருக்குது.
அடிக்கிறது. ஸ்டாக்கிங் பண்ணிட்டு ஒரு
அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு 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 மெச்சூர்டான ஒரு ஒரு லவ்வாக ஹேண்டில் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு.
ஆமா. அத ஹேண்டில் பண்ணாங்க.
மெயினாக எனக்கு லவ் ஸ்டோரி அந்த பிளாட் தான் பிடிச்சிருந்துச்சு. சரி, இது எதுக்கு புத்தக அறிமுக சேனலில் பேச வேண்டியதுனா அதுக்கு இருக்குது ஒரு ஒரு ரீசன் இருக்குது.
ஆமா. இந்த வாரம் ஆமா.
ஒரு மார்க்சியம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே இயங்கக்கூடியது, எல்லாமே மாறக்கூடியது, மாறி அறிவுபூர்வமாக மாறக்கூடியது. ஒரு சமூகம் மாறிட்டே தான் இருக்குது. நேற்று இருந்த இது இல்லை, ட்ரெஸ்ஸிங்ஸ் இன்னைக்கு இல்லை, டெக்னாலஜி மாறுது, சினிமா பார்க்குறது மாறுது, சினிமாவுக்குமே நிறையா மனிதர்கள் மாறிட்டே இருக்காங்க.
ஆமா. மனிதர்கள் மாறுறாங்க.
அப்போ அந்த சினிமாக்கான இன்புட் இருக்குல்ல, இப்போ அன்னைக்கு ஒரு படத்தை ரசிச்சிருப்போம், அது இன்னைக்கு வந்து ரொம்ப சூரமொக்கே இருக்கிறது காரணம் வந்து நம்ம மெச்சூரிட்டி வந்து நம்ம சென்சிபிலிட்டின்னு சொல்கிறாங்க, நம்ம சென்ஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
வளர்ந்துருக்கோம்.
அதுதான் ஃபேக்ட்.
ஆமா.
அந்த ஃபேக்ட் இருக்குல்ல, அந்த எல்லாமே ஏங்கி மாறுதுல்ல, அதே மாதிரி லவ் ஏங்கி ஏங்கி மாறுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை நான் டால்ஸ்டாயோட ஃபேமிலி ஹாப்பினஸ்ன்னு ஒரு கதையில் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
இதே மாதிரி ஒரு கப்புள், எனக்கு இது அப்படியே டால்ஸ்டாயோட ஃபேமிலி ஹாப்பினஸ் அந்த கதையை தமிழை கூட மகிழ்ச்சியான குடும்பம்ங்கிற பேரில் வந்திருக்கு.
ஞாபகப்படுத்துங்க. ஓகே.
இதை நாவல்லா வகையில், அதாவது குறுநாவல் நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, புக்கில் பிரிண்ட் பண்ணீங்கன்னா ஒரு 70 பக்கம் வரும்.
ஆமா.
அந்த அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்குது.
Okay.
என்சிபிஹெச்சில் டால்ஸ்டாய் சிறுகதைகளும் குறுநாவல்களும் புத்தகத்தில் படிச்சிருக்கேன்.
Okay.
மகிழ்ச்சிகரமான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பமும் நான் இப்போ இதில் ரெஃபர் பண்ணேன்.
Okay.
ஃபேமிலி ஹாப்பினஸ், அது ஆங்கிலத்தில் அந்த கதை.
Okay.
அந்த கதையில் இதே மாதிரி தான் ஒரு கணவன் மனைவி, என்ன ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் ஒரு லவ் பண்ணியிருப்பாங்க.
Okay.
திருமணம் இருப்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், 35 17ன்ட்டு. அப்புறம் மனைவி வந்து ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மனைவி வந்து அவர் சிட்டிக்கு கூப்பிட்டு போவார். சிட்டிக்கு போனோன்னே கிராமத்தில் இருப்பாங்க. சிட்டிக்கு போனோன்னா அவங்களுக்கு புது நட்புகள், புது இதெல்லாம் அது பண்ண போகிற கணவனை கண்டுக்காமையே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விரிசல் வரும். அது ரொம்ப ஒரு மாதிரி கணவனை ஹர்ட் பண்ணும். கணவன் சண்டைலாம் போட மாட்டார். அப்புறம் மனைவியை அவங்களே ரியலைஸ் பண்ணி திருப்பி அவங்களுக்குள்ள ஒரு திருப்பி ஒரு அழகான பாண்டிங் வரும். இப்போ கடைசியாக முடிக்கிறப்ப இப்படி முடிப்பார், அந்த பெண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நினைக்கிறேன், நான் நினைவுலேருந்து சொல்கிறேன்.
Okay.
ஆனால் Concept இதுதான், பெண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஆண் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் அன்னைக்கு காதல் பண்ணோம் கல்யாணம் பண்ணப்ப, ஆனால் இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு லவ் பண்ணுறோம்ல, இந்த காதல் அந்த காதல் வந்து அது ஓகே, ஒன்றுமே புரியாமல் பண்ண காதல்.
Okay. Okay.
இப்பயும் நாங்கள் காதல் பண்ணுறோம், இப்பயும் இது வந்து வேற காதல், இது ரெண்டு பேரும் புது மனிதர்கள், புதிய காதல் அப்படிங்கிறாங்கல்ல, அதை ஞாபகப்படுச்சு இந்த படம்.
ஓகே. ஆமா.
அந்த லவ்ங்கிறதுமே ஏங்கி ஏங்கி ஒன்று பிரேக் ஆகும் சில பேருக்கு, சில பேருக்கு அடுத்த லேயருக்கு போகும்.
ஓகே. இல்ல லேயர்ல போகும். அடுத்த லெவல்ல போகும்.
இந்த படம் வந்து அந்த இதை அந்த டால்ஸ்டாய் அவர் வாசிச்சிருக்கலாம், மகிழ் திருமேனி என்னைக்கோ வாசிச்சு அந்த கதை கூட வேற மாதிரி இந்த கதையில வந்து உட்காந்துருக்கலாம்.
அந்த பெஞ்ச். ஓகே. ஆமா.
எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது டால்ஸ்டாயோட ஃபேமிலி ஹாப்பினஸ். அப்புறம் டால்ஸ்டாயோட மாஸ்டர் பீஸ் அண்ணக்காரனாவும் இதே மாதிரி தான்.
ஓகே.
ஒரு அண்ணக்காரனான கரிணி இது அண்ணா வந்து ஒரு அஃபேர் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அதான் அந்த கதையோட நாட்டு. டால்ஸ்டாய் வந்து காதலில் அன்னக்காரணிலாம் பல லேயர்ஸ் சொல்லுவார். ஆனால் இது எக்ஸாக்டாக ஃபேமிலி ஹாப்பினஸோட இது பொருந்தி போகுது.
பொருந்தி போகுது.
பொருந்தி போகுதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. மகிழ் திருமேனி ஒருவேளை அவரை படிக்காம கூட இயல்பாகவே அவர் அந்த மாதிரியான ஒரு மெச்சூர்டான ஒரு கதையை எடுத்திருக்கலாம்.
ஆமா
இந்த கதை வந்து நிறைய பேருக்கு, ஈவன் மகிழ் திருமேனி ஃபேன்ஸுக்கு கூட, என்ன சில தீவிரமான மகிழ் திருமேனி ஃபேன்ஸ் நமக்கு தெரியும், அவங்களுக்கு கூட அந்த என்னடா இப்படி இருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமா. அவங்க ஒரு ஆக்ஷன்,
யாருக்கும் ஒருவேளை ஆக்ஷனுங்கிறத தாண்டி, ஆக்ஷன் ட்விஸ்ட்டுங்கிறத தாண்டி நமக்குள்ள எல்லாருக்குமே, நமக்குள்ளனா ஆண் வர்க்கத்துக்குள்ள எல்லாத்துக்குமே ஒரு பல இந்திய மனநிலை இருக்கும். முற்போக்காக இருந்தால் கூட எப்பறம் ஒரு அஃபேர் இருக்கிற பொண்ணை அது அவங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு.
அந்த டாக்ஸிக்.
அது ஒன்று. அதுக்காண்டி படம் வந்து பயங்கர கொண்டாடக்கூடிய படம், பயங்கர கொண்டாடக்கூடிய படம். ஆனால் படத்தில் நிறைய மைனஸ்களும் எனக்கு படிச்சு படத்தோட ரொம்ப ஆங்கில ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய டோன் கூட நம்ம ஆட்களை அந்நியப்படுத்தலாம்.
ஆமா,
நீங்கள் அசர்பைஜான் ஏதோ மொத்த முற்றிலும் அந்நியத்தன்மையான ஒரு ஒரு லேண்ட்ஸ்கேப் எடுத்துக்கிறீங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்து இந்தியாவில் இல்லவே இல்லையா? இந்தியன் லேண்ட்ஸ்கேப்பில் ஏதோ ஒரு இப்போ ஈவன் நம்ம காஷ்மீர் மாதிரி பகுதிகளை கூட எடுக்கலாம்.
சொல்லிருக்கலாம்.
சரி, ரைட்டு ரைட்டு. இப்போ சென்னையில் அஜித்தை வச்சு ஷூட் பண்ணால் கூட்டம் வரும், ரைட்டு ஃபைன். நீங்கள் இந்திய லேண்ட்ஸ்கேப், இந்திய பரப்புல இந்த கதையை அப்படியே எடுத்து வச்சிருந்தா ஒருவேளை மக்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் கனெக்டடா
ஒருவேளை அந்த லேண்ட்ஸ்கேப்பு ரொம்ப இல்லை பார்க்குறப்பயே அது ஏதோ பெரிய காரு, அசர்பைஜான் எதுவுமே நமக்கு புரியுதா உங்களுக்கு?
பிரச்சனையா இருந்திருக்கலாம். நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி.
உங்களுக்கு உங்களுக்கு விஜயோட லியோ படம் வந்து ஒரு ஒரு பேன் இண்டியன் படம், ஒரு பயங்கர மேக்கிங்காக இருந்தால் கூட அங்கே தமிழ்காரங்க அந்த படத்தில் இருப்பாங்க. ஏதோ ஒரு தமிழ் படம் பார்த்த ஃபீலை கொண்டு வந்துருவாங்க. விஜய் படங்கள் எப்பவுமே அது நான் பார்த்துருக்கேன். அஜித்தோட நிறைய படங்கள் அசல்லேருந்து நிறைய படங்கள் அந்த அந்நியத்தன்மை இருக்குல்ல, அந்த ஸ்டைல் எடுக்கிறது ஒரு பக்கம், ரொம்ப இங்கிலீஷ்காரன் மாதிரியே பேசுறது இருக்குல்ல. உதாரணமாக ஸ்வீட்டம் அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுங்கிறது இல்லை. நான் உனக்கு ஸ்வீட்டம் நான் சொன்னேன், நம்மளே யோசிப்பேன், அப்படி ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. Trisha சொல்றாங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேனா அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன்ஸ் இருக்குல்ல.
அதை தாண்டி இப்போ அசர்பைஜான் அந்த கல்ச்சர் ஏதாவது பிரதிபலிக்கிற மாதிரி இருந்தா அங்க நம்ம போய் எடுக்கலாம்.
கரெக்டு கரெக்டு. நீங்கள் அசர்பைஜான் இப்போ நீங்கள் ஒன்று இந்த படம் பார்த்தீங்கன்னா தாம் தூம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் மைக்ரன்ஸோட பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய படம்.
அந்த
உண்மையில ரஷ்யாவில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ரைட்டு.
எடுக்கிற.
இந்த கதை எங்கே வேணாலும் இருக்குங்கிறப்ப நீங்கள் அசர்பைஜான்லேயே, அதாவது பெட்டர் மேக்ஸ்லேட்டே தான் வேணுமாங்கிற மாதிரி நீங்கள் எடுத்தது இருக்கலாம். அது ஒரு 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 மாதிரியான டோனை செட் பண்ணிருச்சோ அப்படின்ட்டு தோணுது.
Okay,
ஆனால் கான்வர்சேஷன்ஸ்லாம் செம்ம மெச்சூரிட்டியாக இருக்குது. எனக்கு என்ன ரொம்ப ஒரு இதுனா, இது எப்படிப்பா எல்லா ஆடியன்ஸ்டையும், ஈவன் மலையாள ஆடியன்ஸ் கூட அவங்க ஊர் படத்தை மெச்சூரிட்டியாக பார்க்குறாங்க. நம்ம ஊர் படம் வரப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது தமிழ் சூப்பர் ஸ்டார் படம் அல்ல, இது வேற மாதிரி இருக்குது, Mass moments இல்லை, நான் விசில்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்லாம் சொல்கிற இதெல்லாம் பார்த்தேன், நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
you want mass moments.
அவன் தமிழ் படம் வரப்போ அவன் வந்து பயங்கர ஜாலியாக படம் எதிர்பார்க்குறாங்க.
ஆமா
ஓ ஸோ அந்த ஒரு ஒரு மாஸ் மூமெண்ட்ஸ் ஹீரோ என்னடா அடிக்க வேலை, கடைசியில் தான் அடிக்கிறார் அஜித், அடி வாங்கிட்டே இருக்காரு.
அடி வாங்கிட்டே இருக்காரு என்ன?
இது வந்து எனக்கு தெரிஞ்சு மலையாளத்தில் இது இந்த மாதிரி பண்ணக்கூடிய மலையாளத்தில் கட்ஸ் இருக்கும் நிறைய ஹீரோஸ்க்கு. குறிப்பாக மம்முட்டி வந்து காதல் மாதிரி படம் அசால்ட்டாக பண்ணிட்டு போவார். அவர் ஸ்டார் வேல்யூ, சூப்பர் ஸ்டார் வேல்யூக்கு பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி கவலையப்படாமல் ஒரு படம் காதல்னு சொல்லிட்டு போவார். ஆனால் அவருக்கு இன்னும் நம்ம கற்றுக்கணும், அந்த காதல் படம் அவர் பண்ணுறாருன்னா அதுக்கேற்ற பட்ஜெட்ல அந்த மாதிரி பண்ணுறது இருக்குல்ல, அது பண்ணுவார். அதுக்கு தமிழ் சினிமா ஒன்றும் ரெடி ஆகலை. அஜித் வச்சு லோ பட்ஜெட்டில் வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு 2 கோடிலாம் பட்ஜெட் பண்ண நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. ஓ அவர் எவ்வளோ பெரிய தலை, ஐயோ என்னையா தலை, இப்போ தலை என்ன தலை, ஒரு கார் சீன் கூட இல்லை ஆமாங்க, புரியுதா? ஸோ இந்த சிக்கல்லாம் இங்கே இருக்குது. பட் இருந்தாலும் இதை வந்து எனக்கு படத்தில் விமர்சனம்னு பட்டுச்சுன்னா ஒய் அசர்பைஜான், அது எனக்கு பெரிய விமர்சனம் பட்டுச்சு.
ஓகே.
மேபி நீங்கள் சொல்லலாம் பிரேக் டவுனில் அந்த மாதிரி இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குல்ல அந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் வச்சு எடுக்கலாம் தான்.
இதை வச்சு லேண்ட்ஸ்கேப்பு.
இன்னும் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிருப்பாங்களான்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் இப்போ விமர்சனமாக வைக்கப்படுதுன்னா சப்டைட்டில் போட்டால் கூட அசர்பைஜான் பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்க, அந்த இது அது பார்த்தாலே புரியுது. அது ஏதோ பெரிய விமர்சனமாக கொண்டு வருவாங்க. என்ன சிக்கல்னா இவங்களுக்கு அந்த மெயினான அந்த பிளாட் இருக்குல்ல, ஒரு ஹீரோயின் அஃபேர் வச்சிருக்கிறது பிடிக்கல, நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா. அது எப்படி எங்க ஹீரோ வந்து
அதனால அது எப்படி இதும்பாங்க. மெயினாக அந்த ப்ளூ சட்டை அண்ணாச்சி வந்து அவர் இது நான் பார்க்கல, ஆனால் பயங்கர கழுவி கழுவி ஊற்றிருக்காரதா கேள்விப்பட்டேன். கீழே எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன்.
ஆமா.
சரி அவர் எப்படி கழுவி தான் ஊற்றிருப்பாரு. புதுசாக ட்ரை பண்ணால் ஏன் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க, இது உட்கார முடியல இந்த கதையெல்லாம். அதாவது சினிமாங்கிறது எப்படின்னா மொதல் அது வந்து ஒரு திரைமொழி. திரைமொழி வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும் இல்லை. நீங்கள் அஜித் படம் தான் இப்படி தான் இருக்கும், விஜய் படம் தான் இப்படி தான் இருக்கும், ரஜினி படம் தான் இப்படி தான் இருக்கும்னு ஒரு பேட்டர்னை டிசைன் பண்ணிட்டு அந்த பேட்டர்ன் அந்த ஒரு ஒரு படத்தை இது பண்ணோன்னா அந்த படம் கண்டிப்பாக உட்காராது.
ஒரு ஃபார்மட், ஒரு பேட்டர்ன் அணுகிற விதம்
ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது இருக்குல்ல. ஏன் நம்ம தமிழ் டேரக்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசுனீங்கன்னா உலக இலக்கியங்கள்லாம் படிச்சு வச்சிருப்பாங்க, உலக சினிமாலாம் பார்த்து வச்சிருப்பாங்க, நல்லா சென்ஸுமே இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள என்ன பயம்னா, இந்த கதையை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா மார்க்கெட் பண்ண முடியுமா, அஜித் சாரை வச்சு எடுக்கிறோம் ஓடுமா அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்குள்ள இருக்கும்.
அப்படின்ற ஒரு இருக்கும்.
ஏன் இருக்கும்னா, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கதை சொன்னால் தான் பார்க்கறது இல்லை. அஜித்னா வேதானா வீரம், விஸ்வாசம்னா விசில் பறக்குது. விஸ்வாசம் வந்து பழைய பாக்யராஜ் படத்தோட ஒரு கதை, மௌன கீதங்கள் கதை.
ஆமா.
அப்படியே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புரிவாங்க, கடைசி சேருவாங்க, அப்பாவா வந்து இவர் இது பண்ணுவார். அந்த கதையை வந்து நல்ல கதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விவாதிப்பாங்க. ரைட்டு, ஒரு கதை இந்த மாதிரி குடும்ப கதைகள்லாம் வரணும். புதுசாக கதை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் குடும்ப கதை தான். ஆனால் புதுசாக புது தாட் ப்ராசஸ், புது உலகத்துக்கு உண்டான கதைகள். இன்றைக்கி டைவர்ஸ் அதிகமாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இல்லை, ஷேரிங் அதிகமாக இல்லை.
புது ட்ரீட்மெண்ட்.
அப்போ அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸில் நிறைய டைவர்ஸ் அதிகமாக இருக்குது. புது யுக கதைகள், புதிய காலகட்டத்தை நியூ ஜென் சினிமா அப்படிங்கிற மாதிரி அதுக்குண்டான பிரச்சனைகள் அது பேசுதுன்னா அது இவங்களுக்கு புரியவே புரியாதனால இது உட்காரவே முடியலன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆமா.
ப்ளூ சட்டை அண்ணாச்சிலாம் என்ன பெருசாக அவர் ப்ளூ சட்டை அண்ணாச்சிலாம் என்ன பெருசாக சினிமாவை டெக்னிக்கலாக என்ன ஸ்க்ரீன் பிளே இது பண்ணிட்டாங்க, இது உட்கார முடியல, தூங்க முடியல, இது என்னது தூங்கிட்டு, இதுக்கு எதுக்கு விமர்சனம், இது சாதாரண ஒரு ஆள் சொல்லிட்டு போவான்.
இல்ல புதுசா வந்துச்சுன்னா அதை பார்க்கறக்கூடிய அக்செப்டன்ஸ் கூட இருக்க மாட்டேங்குது.
அது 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 என்ன சொல்லுது, ஃப்ரெஷ்ஷாக என்ன சொல்லுது, ஏது என்ன சொல்லுது, அதை நீங்கள் ஓப்பன் மைண்டடாக தான் பார்க்கணும். போன படத்தை கம்பேர் பண்ணிட்டு இந்த படத்தில் வர்றது சண்டை கிண்டை, அது ரெண்டாவது இவங்களுமே அந்த மாதிரி ஹீரோஸுமே அந்த மாதிரி டாக்ஸிக்காக தனக்கு உண்டான இமேஜை வளர்த்து வச்சிருக்காங்க. இல்லை விஜய் சேதுபதி, மணிகண்டன் மாதிரி ஆட்கள் வந்து இமேஜஸ்க்குள்ளே போவதில்லை. ஒரு ஹீரோவாக நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸை விஜய் அஜித் வந்து அட்டைன் பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டத்தில் ஓடினார்ல, அதோட சிக்கல் தான் இது.
அதோட
என்னன்னா, அவர் இந்த படத்தை பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஏன்பா அவர் என்னப்பா அவர் சாதாரண மனிதர் தானே, அவர் என்ன நினைக்கிறாருன்னா don't call me இது கடவுளே தலை அதெல்லாம் சொல்கிறாப்புல.
தலை.
அதனால அவர் அதெல்லாம் உடைச்சிட்டு அடி வாங்குறது கூட ரெடியாக இருக்காப்புல. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன்ஸ் பார்த்தீங்களா, Arjun நுட்பமாக சண்டை போடுவார், இவர் வந்து கையில் கடைக்கெல்லாம் எடுத்து அடிப்பார்.
ஆமா. ஒரு சாமானியன் எப்படி சண்டை போடுவான்?
அந்த மாதிரி தான் இங்கே காட்டப்பட்டிருக்கும். அது வந்து உணர்ச்சி வேகத்தில் ஒரு சாமானியன் எப்படி சண்டை போடுறான் அப்படிங்கிறது தான். நம்ம ஆடியன்ஸ் வந்து அதுக்கெல்லாம் ரெடி ஆகலை. என்ன ஐயா அஜித் எல்லாத்தையும் ஆறவெல்லாம் ஒரு ஆள்கிட்ட அஜித் அடிக்கிறா இப்படி பேசிட்டு இருப்பாங்க. அவன் ஃபர்ஸ்ட் சொல்லுவான், ஏ பூமர் அப்படிம்பான்ல.
ஆமா.
இதெல்லாம் நான் வந்து மம்முட்டி படங்களில் பார்த்துருக்கேன். மம்முட்டி படங்களை மம்முட்டி அசால்ட்டாக எல்லாரும் கலாய்ச்சிட்டு போவாங்க. ரொம்ப சாமானியனாக இருப்பார்.
ஆமா.
ரொம்ப ஒரு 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 அந்த கேரக்டரே ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். மம்முட்டியோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப எளிய மனிதராக தன்னை இது பண்ணுவார். அதை அஜித் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியுமான்லாம் எனக்கு தெரியல அந்த மேஜிக்கெல்லாம். என்ன
பட் அட்லீஸ்ட் அந்த முயற்சி எடுத்துக்காத ஒரு பாராட்டல. அந்த மாதிரி
ஆமாம், கண்டிப்பாக அது வீண் முயற்சி கிடையாது. வீண் முயற்சின்னு சொல்லிட்டு போடுறாங்க, அது கிடையாது.
நிறைய பேர் போட்டு
இது ரொம்ப அழகான லவ் படம்.
நல்ல முயற்சி தான்.
எனக்கு நிறைய பேருக்கு இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக கனெக்ட் ஆயிருக்கு ஒரு எண்டில். இன்னொன்று நிறைய பேர் கனெக்ட் ஆகாமல் இருக்குது. அது ஒரு மாதிரி கொட்டுக்காளிக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அப்படியே பிரிஞ்சிருக்காங்க. இதனா ஒரு மாஸ்க் ஹீரோஸ்க்குன்னு பண்ணுறப்ப அது அது பிஸ்னஸ்ஸு, இவ்வளோ கோடி, இவ்வளோ வர்த்தகம், 300 கோடி 400 கோடி, இப்படி இப்படி ஒரு வர்த்தகத்துக்குள்ள அது சிக்கிக்கிட்ட ஒரு மாஸ் ஹீரோ பண்ணுறப்ப அது பெரிய ஒரு பயங்கரமான தைரியம் வேணும்.
இதெல்லாம்
ஏன்னா அந்த இடமே பறிபோகக்கூடிய ஒரு இடம் இருக்குது.
வாய்ப்பு. ஆமா.
இப்போ ஒரு மேலே டாப் லீகில் இருக்கிறப்ப நீங்கள் சிவகார்த்திகேயன்லாம் வந்து வசூல்லாம் நல்லா கலெக்ஷன் ஆகிட்டு இருக்கிறப்ப இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம் பண்ணி அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய கட்ஸ் வேணும்.
ஆமா.
ஆனால் அதை ரசிகர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்குவாங்க அப்படிதான் தெரியல.
ஆமா.
கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
ஆனால் அப்படி படம்லாம் வரணும், அப்புறம் யார் தான் எடுக்கிறது? என்ன இப்படி ஒரு கான்வர்சேஷன் அஜித் வைக்கிறதுனால லட்சக்கணக்கான பேர்கிட்ட போயிட்டு இது ஒரு கான்வர்சேஷனாக மாறும், அது ஒரு இதுவாக மாறும்.
இந்த சமூக மாற்றம் நம்ம சொல்றோம்ல, இப்போ இதாகணும்னா அதுக்கு இந்த மாதிரியான கலை சார்ந்த படைப்புகள் இந்த மாதிரி வந்தாதான் எப்படி ரைட்டிங்ல இலக்கியம் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ஆமாம், ம், ஆமாம் ஆமாம். இல்லைங்க, கலையுமே அந்த சமூகத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணும்ல. நீங்கள் பழைய காலத்து கட்டத்துக்கு மாதிரியே இன்னும் லவ் பண்ணிட்டு அது அப்படியே பயங்கர ஃபேமிலி சென்டிமெண்ட்டோட இருக்காங்கன்னா இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் மேபி இப்படி கூட இருக்கலாம், நிறைய பேர் ஃபாரின்ல போய் கப்புள்ஸாக இருக்காங்களா, அதை வெளிப்படுத்துறதுக்காக கூட அசர்பைஜான்ங்கிறது இயக்குனரோட சாய்ஸாக இருக்கலாம்.
எடுத்து
பட் சொல்கிறேன், நீங்கள் modern day love, modern day பிரச்சனைகள் இருக்குல்ல, லவ்வுக்கு உண்டான பிரச்சனை எல்லா காலகட்டத்திலும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அதை பேச
அது காலம் மாறிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நவீன மாற பிரச்சனைகளும் மாறும், வேற டைமென்ஷன்ஸ் அது வந்து எடுக்கவே செய்யும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான இது.
காலத்துக்கு ஆமா. லவ்வும் மாறும், அதோட பிரச்சனைகளும் மாறும். வரும். ஆமா.
இது வந்து மகிழ் திருமேனி ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காரு.
ஆமா.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரைட்டிங் நல்லா இருந்துச்சு. நான் கூட என்னடா ஓவராக பேசுகிறார், லிங்கு பாய் மாதிரி ஆக்கி விட்டு வரோம், ரொம்ப சூப்பராக. ஆனால் அவர் ரொம்ப ஷட்டிலாக பேசினார். அவர் பேசுகிறப்ப அந்த பயமும் அவருக்கு இருந்துச்சு, யாரும் இப்படி ஃப்ரேம் பண்ணிட்டு வந்துடாதீங்கன்ட்டு. ஏன்னா எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்கு இல்லை அவருக்கு.
ஆமா. அந்த டோன் செட் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட். ஆமா.
மகிழ் திருமேனிக்கே ஒரு ரிஸ்க் இருக்குது. நான் மகிழ் திருமேனியை ஹீரோயிசமாக வேணும்னா கூட வேணாம்னு சொல்லியிருக்காரு அஜித். இது அஜித்துக்கு ரிஸ்க் இல்லை, மகிழ் திருமேனிக்கு ரிஸ்க்.
ஆமா.
ஏன்னா அஜித் வந்து நாளைக்கு இன்னொரு படம் வந்து அஜித் வந்து ஒரு உயரத்துக்கு போயிட்டாரு, அடுத்த படம் வந்தால் அது ஒரு கமர்ஷியல் படத்தை தூக்கிடுவார். மகிழ் திருமேனி என்ன சொல்லுவாங்க, ஏ அஜித்தை வச்சு ஃப்ளாப் கொடுத்துட்டு அவர் உன்னை நம்பினார் இல்லையான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க நம்ம ஆட்கள். என்ன அவருக்கு அந்த டேரக்டராக அவர் தப்பிக்கணும்னு தான் நான் யோசிக்கிறேன் நான்.
ஆமா.
ஏன்னா அஜித் தப்பிச்சிருவாரு, யாருன்னா உயரத்துக்கு போயிட்டாரு, இல்லைன்னா என்ன வண்டி எடுத்துட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிடுவார், சம்பாதிச்சாச்சு அப்படின்ட்டு.
ஓகே. <laughs>
இல்லை இல்லைன்னா திருப்பி வாங்க மகிழ் நம்ம இன்னொரு படம் பண்ணலாம் அஜித் கூப்பிட்டா உண்டு. ஆனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆடியன்ஸ் வந்து ஓடுற குதிரையில தான் இது பண்ணுவாங்க.
ஆமா.
நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி படங்கள்லாம் ஆதரிக்கணும்.
ஆமா.
இதில் வரக்கூடிய ஈவன் சுடுறப்ப கூட காலில் தான் சுடுறாங்க. வன்முறை காட்சி கூட அவர் கடைசியில் கூட வில்லன்ட்ட கெஞ்சி தான் செய்கிறார். என் ஒய்ஃப்ட்ட சொல்லணும், எஃப்ஐஆர்லாம் நான் போடலாம் சொல்லலை.
ஆமா.
ஒரு சாதாரண ஒரு ஆள் கெஞ்சுவார்ல Arjun, அந்த மாதிரி தான் அவர் கெஞ்சுறாரு அவர்.
ஆமா. ஆமா.
என்ன இப்படி ஒரு ஹீரோ வந்து ஆமாம் ஃபுல்லாக வந்து வன்முறை, ரத்தம் தெறிக்கிறது அப்படி இல்லை.
கூட்டத்துல கொலை பண்றதோ, ரத்தம் அந்த மாதிரிலாம் இல்லாம
ஆக்ஷன் இருக்குது, ஆனால் அப்படி இல்லை. அதுலேயும் ஒரு காலில் ரெஸ்பான்சிபிளாக காலுக்கு கீழே சுடுறது அது ஒரு மாதிரி இதாக இருக்குது.
சுடுறதா இருக்கட்டும்.
அது வந்து பயங்கரம் டப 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 அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இந்த மாதிரி படத்தெல்லாம் நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா டாக்ஸிக் மேஸ்குலினிட்டியை இதுக்கு ஈக்குவலண்ட்டாக பெரிய டேரக்டர்னு சொல்லப்படுற லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி இருக்குது.
ஆமா.
ஹீரோனை கொன்றுறாங்க, காதை கடிச்சு வச்சுக்கிறாங்க, நரபலி கொடுக்குறாங்க.
நரபலி கொடுங்க. <laughs>
அதாவது பெண்கள் மேலே என்னெல்லாம் வன்முறை செலுத்தணுமோ அதெல்லாம் செலுத்துறாங்க லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல. இந்த பக்கம் இதுவாக இருக்குது. அவர் கல்ட்டு டேரக்டர்னு கொண்டாடுறாங்க. மேக்கிங்னா அதான் ஏன் மேக்கிங், இது என்ன குப்பை படத்தை எடுத்து வச்சிருக்காங்கிறாங்க. டேய், கான்செப்ட்ல பிரம்மாண்டா இருக்கணுமா இல்லை மேக்கிங்ல பிரம்மாண்டமா இருக்கணும்? மேக்கிங்ல பிரம்மாண்டமா இருக்கணும்னா கூட இந்த படத்துல பிரம்மாண்டமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே இருக்கு.
மேக்கிங் எல்லாமே இருக்கு.
ஆனால் அதுக்கு உண்டான தேவை இருக்குல்ல இந்த கதைக்கு உண்டான. சும்மா வந்து போதை அந்த அந்த வேற
ட்ரக்ஸ் அதை மட்டுமே.
அதை மட்டுமே இங்கே எடுக்கலை. இவர்கிட்ட ஒரு அறம் இருக்குது, இந்த டேரக்டர்கிட்ட ஒரு அறம் இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, தப்பான விஷயத்தை கேட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு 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 பொறுப்பு இருக்குது.
ஆமா.
இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம கண்டிப்பாக ஆதரிக்கணும்னு நினைக்கிறேன்.
வரவேற்கணும்.
பொதுவாக இந்த மாதிரி மாஸ் ஹீரோஸ் படம் இதுக்கெல்லாம் நம்ம வந்து பெருசாக ரிவ்யூ போட்டது இல்லை தான்.
ஆமா.
ஆனால் எனக்கு இது வந்து அந்த டால்ஸ்டாயோட கதையோட கனெக்ட் ஆனதுலேருந்து, குறுநாவல்லேருந்து கனெக்ட் ஆனதுலேருந்து எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு.
அந்த குறுநாவல்.
அந்த சென்ஸ் இருக்குல்ல, அந்த அந்த காதல் வந்து புனிதமானதாக பார்க்கறத விட இயங்கியல் தன்மையோட பார்க்கணுங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அதுவே தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு.
ஆமா. அதுதான்
ஒன்று ஹீரோ டார்ச்சர் பண்ணுறதுனால ஹீரோயினை டைவர்ஸ் பண்ணுவாங்க, இல்லை ஹீரோயின் வந்து ரொம்ப சந்தேகப்படுறதுனால டைவர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா இருக்கலாம், ரெண்டு பேரும் ஜென்யூனாக இருக்கலாம், ரெண்டு பேரும் இதுவாக இருக்கலாம். அதை தாண்டி இவங்களுக்கு இவங்க மேலே பிடிக்காம போகலாம். ஏன்னா ரியல் லைஃப்பில் அப்படி நடக்கும்.
நடக்குது. ஆமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறப்ப கூட பிடிக்காம போகலாம்ல, ஏன் போகக்கூடாதா? அது ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் தானே.
ஆமா. ஆமா.
அந்த ஸ்பேஸ் அந்த படம் எடுத்து விவாதிக்கிறப்ப ரொம்ப ஒரு ஒரு வேற லெவல் ஆஃப் கதை சொல்கிற இது இருக்கு.
சரி. கதை. ஆமா.
இந்த மாதிரி இயக்குநர்களை முற்போக்கு சக்திகள் வந்து கண்டிப்பாக ஆதரிக்கணும். அதுக்காக இஷ்டத்துக்கு இருங்கிற போஸ்ட் மாடர்னிசத்தையும் படம் வந்து வலியுறுத்தலை.
ஆமா.
அது ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு ஜென்யூனாக அவங்க பிரியறது இருக்குல்ல, அதான் அவங்களும் அவங்க சொல்லிடுறாங்க, ஹீரோயினும் சொல்லிடுறாங்க.
ஆமா. அந்த
அதை நீங்கள் இல்லீகல் அஃபேர் கூட சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லிடுறாங்க, இது பண்ணுறாங்க. ஸோ ஒரு கொஞ்ச நாள் பார்க்கலாமேன்னு சொல்கிறப்ப அவங்க அதை சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த ரிலேஷன்ஷிப்பை பார்க்கலாமேன்னு சொல்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வேற ஒருத்தரோட இதுவாயிடுச்சு.
பார்க்கலாம். என்ன?
இது இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் இருக்குல்ல, எவ்வளவு ஒரு பெரிய நாவல்களில், கிளாசிக் நாவல்களில் பார்க்க முடியும். இந்த படத்தில் வச்சுருக்காங்கல்ல, அதுதான் இந்த படத்தோட அடிநாதம்.
ஆமா.
இந்த கடத்துறது, இது காப்பாற்றுறது, இது இல்லாமல் கூட இந்த படத்தை ரொம்ப ஒரு சோசியல் ட்ராமாவா, டயலாக் ஓரியன்ட் ஃபிலிமா, சோசியல் ட்ராமாவா, அந்த பிரச்சனை வச்சு வச்சு மணிகண்டன் வச்சு லோ பட்ஜெட் படமாக கூட எடுக்க முடியும். இப்போ மெயின் ஸ்டோரி பிரேக் டவுன் கிடையாது.
ஆமா.
அந்த பிரேக் டவுன்ங்கிறது அந்த ப்ராப்ளம்ல ஒரு ப்ராப்ளம் வருது, சால்வ் பண்ணுறாங்கிறதுக்கு தான். அந்த ப்ராப்ளம் மட்டும் தான் பிரேக் டவுன் தவிர மேலெல்லாம் அந்த லேயர் ஃபுல்லாக வேற கதை, அதுக்குள்ளே பிரேக் டவுன் வச்சுருக்காங்க.
ஆமா.
அப்படி தான் பார்க்குறேன். இதை வந்து ஒரு ஆமாம், அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்க.
அந்த ட்ரீட்மெண்ட்டு.
இதை வந்து லோக்கல் படமாக கூட ட்ரீட் பண்ணி கூட பண்ணலாம். ஸோ இதுதான். ஆமாம், அதனால் ஒரு ஓப்பன் மைண்டடாக பார்க்குறது இருக்கலாம். நம்ம ஒரு படம்னா இப்படி தான் இருக்கணும்னு நம்ம வச்சுருக்கோம்ல, அப்படி தான் இருக்கணும்னா அதுக்கு பழைய படத்தையும் பார்த்துட்டு போகலாம்ல.
ஆமா. எதுக்கு எடுத்துக்கிட்ட?
புதுசாக ஒன்று சொல்கிறாங்கன்னா அந்த கதைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதில் என்ன ஒர்க் அவுட் ஆகலைங்கிறத நம்ம பேசணும் தான். நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னா கூட சொல்லலாம், அது மேட்டர் இல்லை. பட் ஒரு பேட்டர்னை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே பார்க்குறதுங்கிறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அந்த மாதிரி படங்களை வந்து நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான கருத்தாக நான் பார்க்குறேன்.
வரவே ஆமா.
நீங்கள் வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவ்வளோதாங்க. அதான். பாருங்க. கண்டிப்பா பாருங்க.
ம். அதே நேரத்தில் அந்த டால்ஸ்டாயோட
இத பார்த்தா அந்த குறுநாவலையும் படிங்க.
குறுநாவலையும் படிங்க. அந்த ஃபேமிலி, இது ஃபேமிலி ஹாப்பினஸ்ஸு.
Family happiness.
அதை தாண்டி அது வந்து தமிழில் வந்து டால்ஸ்டாய் குறுகதை, இது சிறுகதைகளும் குறுநாவல்களுங்கிற NCPHோட வெளியீட்டில் ஒரு கதையாக மகிழ்ச்சியான குடும்பம் அந்த மாதிரி ஒரு கதை பேரில் இருக்கும் மேபி.
சிறுகதைகளும், குறுநாவல்களும். ஆமா.
ஸோ அதையுமே பாருங்க, அவங்களுக்கு புரியும் அந்த லவ்வில் இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ்.
படிங்க.
இது ஓகே, லவ்வை வந்து எப்படி அணுகிறது இல்லை. இப்போ லவ்வர்ஸ் டே கூட வருது.
ஆமா.
இது ஆக்சுவலாக February 14 வந்திருந்தது, அது லவ்வர்ஸ் டேக்கான ஒரு படமாகவும் எனக்கு பட்டுச்சு.
ஆமா. படமா? ஆமா.
ஸோ அதுதான். சரி, பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.